ஜஸ்ட் மிஸ்ஸு நம்ம நாகுவை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருப்பாங்க இலக்கியா, அதுக்கப்புறம் ஜானகி, ரேவதி இவங்க எல்லாருமே சேர்ந்து. ஆனால் கண்டுபிடிக்க முடியல. இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த அஞ்சலிக்கு பயந்து அவனை கொண்டு போய் கார் டிக்கியில் போட்டு வச்சிருக்காங்க. இப்போ என்னடா வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் கொண்டு போய் ஒரு பீரோக்குள்ளே மறைச்சி வச்சிருக்காங்க. எங்கெங்கே மறைச்சி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஸ்எஸ்கேவுக்கு விவஸ்தையே இல்லை போல். இப்போ நம்ம இலக்கியா மறுபடியும் கௌதமை பார்க்கறதுக்காக ஜெயிலுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு கௌதம் கேட்குறாரு, நாகுவை கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, இன்னும் இல்லை கௌதம், இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கல. அந்த எஸ்எஸ்கேவோட வீட்டில் போயிட்டு ரைடெலாம் விட்டு அங்கே போய் செக் பண்ணோம். ஆனால் நாகுவை எங்கே ஒளிச்சு வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. கண்டிப்பாக சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா நாகு இருக்கக்கூடிய இடத்த கண்டுபிடிச்சிருவோம், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம கௌதமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐடியாக்கள்லாம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இலக்கியா சீக்கிரமாக எப்படியாச்சும் வெளியிட இலக்கியா, கார்த்திக் என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல, நாகு கிடைச்சாதான் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை முதல்ல காப்பாற்ற முடியும், கார்த்திக் உயிரோடு தான் இருக்கானா அப்படின்றதே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டவுட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.